ஸஃத் இப்னு உபாதா அஸ்-சாயிதி அல் ஹஸ்ரஜி அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஸஃத் இப்னு உபாதா இவருடைய பெயர் சொல்லப்படுகின்ற நேரத்தில் கூட ரோசம் சம்பந்தமாக பேசப்படக்கூடிய ரோசத்தின் உச்சகட்டத்தில் இருந்த ஒருவராக சொல்லப்படக்கூடிய ஒருவராக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தன்னுடைய குடும்ப விவகாரத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் விளக்கம் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஒருவருடைய மனைவி இன்னொரு ஆணுடன் அவருடைய அறையில் இருப்பதை கண் காணும் பொழுது அதற்கு நான்கு சாட்சிகள் தேவைப்படுகின்றதல்லவா என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள். ஆம், அவ்வாறுதான் இரண்டு சாட்சிகள் தேவைப்படுகின்றன என்று. பதிலுக்கு அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதரே, அந்த இடத்தில் நான் இருந்திருந்தால் நான் அவருடைய கழுத்தை தலையை வெட்டி கொய்தெடுத்து கொய்தெடுத்து விடுவேன், அதற்கு நான் தயங்க மாட்டேன் என்று சொல்லி. அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இஸ்மஉ இலாமா யகூலு சையிதிக்கும், உங்களுடைய தலைவர் சொல்வதை பாருங்கள். இன்னஹு லகையூருன் வ அன அக்யர வ அன அக்யர மின்ஹு வல்லாஹு அக்யரு மின்னி வ அன அக்யரு மின்ஹு வல்லாஹு அக்யரு மின்னி. இவர் மிகவும் கடுமையான ரோசக்காரராக இருக்கிறாரே, அல்லாஹோ அதாவது இவரை விட நான் ரோசக்காரராக இருக்கிறேன், என்னை விட அல்லாஹ் ரோசக்காரனாக இருக்கிறான் என்று சொல்லி இவருடைய விடயத்தில் தான் அங்கே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் விளக்கம் கூறுகிறார்கள். அவருடைய செயல் தவறு என்று சொல்லி வாதிடுவதை வைத்துவிட்டு அதை அழகான முறையில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் விவரிக்கிறார்கள். ஸஃத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் இவர்கள் இவருடைய வரலாறு அதனூடாக பெற பெற முடியுமான படிப்பினைகள் அதிகமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. இவர் அல்லாஹ்வின் தூதரோடு இணைந்து பலதரப்பட்ட போர்களிலும் கலந்து கொள்கிறார்கள். இவர்கள் அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிகழ்வு இரண்டாவது பைஆவின் பொழுது இவர்கள் அல்லாஹ்வின் தூதரை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதன் பின்னால் மக்காவில் கடுமையாக இவர்கள் தாக்கப்படுகிறார்கள். அங்கே முன்வந்த இவருடைய நட்பு ரீதியான தோழர், வியாபார நட்பு ரீதியான அந்த தோழர் முன்வந்த இவரை பாதுகாத்து அனுப்பி வைக்கிறார்கள். அந்த நாள் முதல் அவருடைய அந்த மரணம் நிகழும் வரைக்கும், அதாவது ஹிஜ்ரி பதினான்கில் இவர்கள் வஃபாத்தாகின்றார்கள். அதுவரைக்கும் இஸ்லாத்துக்காக வேண்டி மிகப்பெரிய தியாகங்களை இவர்கள் செய்கிறார்கள். இந்த அளவு கண்டால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இவர்களுக்கும் இவருடைய குடும்பத்துக்கும் பிரார்த்தனை செய்தார்கள் என்ற பதிவுகளை எல்லாம் நாங்கள் பார்க்கின்றோம். தியாகங்களுக்கு, அர்ப்பணிப்புகளுக்கு சஹாபாக்களிடத்தில் கட்டுப்பாடுகளோ அல்லது எல்லைகளோ இருக்கவில்லை. அப்படிப்பட்ட நபி தோழர்களில் இவரும் ஒரு உன்னதமான இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய வரலாற்றை, அவருடைய பக்கங்களை படிப்பதற்கு, புரட்டுவதற்கு முன்வாருங்கள் என்று கேட்டு முடிக்கின்றேன்.